Kovai Peelamedu பகுதியில் சிற்பி எஸ்தட்டிக்ஸ் சார்பாக சிற்பி ஸ்கேன்ஸ் மற்றும் சிற்பி கிளினிக் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை பிரபல ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேலு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கோவை அவினாசி சாலை பீளமேடு பகுதியில் அமைந்துள்ள முன்னணி அழகு சாதன அறுவை சிகிச்சை மையமான சிற்பி எஸ்தட்டிக்ஸ் தனது வளர்ச்சி பயணத்தின் அடுத்த கட்டமாக சிற்பி ஸ்கேன்ஸ் மற்றும் சிற்பி கிளினிக்கை திறந்துள்ளது. பெண்களின் நலனில் சிறப்பு கவனம் செலுத்தி உடல் நலம் மற்றும் நல்வாழ்விற்கான முழுமையான சேவைகளை வழங்கும் நோக்கில் பல்வேறு அதிநவீன வசதிகளுடன் உருவாக்கப்பட்டுள்ள இம்மையத்தை ஜெம் மருத்துவமனைகளின் தலைவரும் லேப்ராஸ்கோபி துறையில் உலக புகழ்பெற்ற முன்னோடியுமான டாக்டர் பழனிவேலு, பாப் பிக்சல் நிறுவனத்தின் சார்பாக சங்கீதா பீட்டர் ஆகியோர் இணைந்து திறந்து வைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சிற்பி எஸ்தட்டிக்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் ஏ ஆர் ஸ்ரீ கிரீஷ் மற்றும் இணை நிறுவனர் டாக்டர் பி வீணா சங்கரி கூறியதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்த பகுதியில் சிற்பி எஸ்தட்டிக்ஸ் எனும் மையத்தை துவக்கி உயர்தர அழகியல் மருத்துவ சிகிச்சைகளை வழங்கி வருகின்றதாகவும், கோவையில் அறுவை சிகிச்சையில்லா உடல் வடிவமைப்பு சாதனமான பாடி டைட் சிகிச்சைகளை அறிமுகப்படுத்திய முதல் மையமாக இம்மையம் இயங்கி வருகின்றது என தெரிவித்தனர். மேலும் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்கு மணி நேர வசதியுடன் மெடிசன் பாக்ஸ் பார்மசியை அறிமுகப்படுத்தி நோயாளி பராமரிப்பு சேவைகளை மேலும் விரிவுபடுத்தியதாகவும், தற்பொழுது புதிய சிற்பி ஸ்கேன்ஸ் மற்றும் சிற்பி கிளினிக் மையத்தை திறந்துள்ளதாகவும், இதன் மூலமாக மார்பக அல்ட்ராசவுண்ட் மற்றும் பெண்களுக்கான இமேஜிங் முறைகளை சிறந்த முறையில் வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் பெண்களுக்கு உணவு முறைகள் மற்றும் ஊட்டச்சத்து பராமரிப்பு, அழகு சாதன மகளிர் மருத்துவம், எடை குறைப்பு மற்றும் உடல் வடிவமைத்தல் திட்டங்கள், மார்பக புற்றுநோய் ஆதரவு சேவைகள், பாலியல் நல்வாழ்வு ஆலோசனைகளும் இங்கு வழங்கப்படுவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவர் வீணா சங்கரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.